Kerala மாநிலத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற தடகள விளையாட்டுப் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் வென்ற திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தடகள விளையாட்டு வீராங்கனைகளுக்கு திருச்சி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் கடந்த செப்டம்பர் 22 முதல் 26ஆம் தேதி வரை தேசிய அளவிலான கேந்திர வித்யாலயா பள்ளிகளுக்கு இடையேயான தடகள விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் திருச்சி காவேரி ஸ்போர்ட்ஸ் கிளப்பை சேர்ந்த தடகள விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். 17 வயதினருக்கான தடகள விளையாட்டு பிரிவில் பவதாரணி 800 மீட்டர் முதல் இடம் தங்கம், 1500 மீட்டர் முதல் இடம் தங்கம், 4 × 100 மீட்டர் ரிலே முதல் இடம் தங்கம் பதக்கங்களையும், 14 வயதினருக்கான தடகள விளையாட்டுப் பிரிவில் கீர்த்திகா 200 மீட்டர் முதல் இடம் தங்கம், 400 மீட்டர் முதலிடம் தங்கம், 600 மீட்டர் முதலிடம் தங்கம், 4 × 100 மீட்டர் ரிலே இரண்டாம் இடம் வெள்ளி பதக்கங்களையும் வென்றனர். திருச்சி ரயில் நிலையத்தில் பயிற்சியாளர், விளையாட்டு வீரர்கள், பெற்றோர், பல்வேறு சமூக நல அமைப்புகள் மற்றும் மாற்றம் அமைப்பின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் குடிமக்கள் நல சங்கத்தின் தலைவர் ஆர். கோவிந்தராஜ், ரயில்வே துறை அலுவலக கண்காணிப்பாளரும் தேசிய தடகள விளையாட்டு வீரருமான தமிழரசன், தடகள பயிற்சியாளரும் அஞ்சல் துறை ஊழியருமான முனியாண்டி, அமிர்தம் அறக்கட்டளை தலைவர் யோகா விஜயகுமார், மாற்றம் அமைப்பின் நிறுவன தலைவரும் தேசிய மாநில அளவில் விருதுகள் பெற்ற குறும்படத்தின் நடிகரும் இயக்குநருமான RA. Thomas மற்றும் திரளான விளையாட்டு வீரர்கள், பெற்றோர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வணக்கம், என் பேர் எஸ் கிருத்திகா. நான் கிளாஸ் 8 படிக்கிறேன். கேந்திர வித்யாலயா பொன்மலையில் படிக்கிறேன், திருச்சியில். இப்போ ஜூலை மாதம் கோயம்புத்தூரில் ரீஜனல் மீட்ஸ் எங்களுக்கு நடந்துச்சு. அப்போ நான் 200, 400, 600 ரிலே ஓடினேன். எல்லாத்துலேயுமே கோல்டு அடிச்சிட்டேன். அடுத்து அதுலேருந்து குவாலிஃபை ஆகி KV 53rd national sports மீட்டுக்கு select ஆகி அங்கேயும் 200, 400, 600 ரிலே ஓடினேன். அதில் 200, 400, 600ல் கோல்டும் ரிலேயில் செகண்டும் வந்துட்டு எடுத்தேன். இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண, சப்போர்ட் பண்ண எங்கள் கோச் முனியாண்டி மாஸ்டருக்கும், அப்புறம் என் பேரண்ட்ஸு, எங்கள் ஸ்கூலில், அப்புறம் என் கிரவுண்டில் எல்லாருக்குமே ரொம்ப thank you, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே.
என் பேர் PK Bhavadharani. நான் கேந்திரிய வித்யாலயா பொன்மலையில் 10th standard படிக்கிறேன். இப்போ ஜூலை மாதம் நடந்த கோயம்புத்தூரில் நடந்த ரீஜனல்ஸ் மீட்டில் வந்து 400, 600, 400, 800, 1500ல் கலந்துக்கிட்டு கோல்டு மெடல் அடித்தேன். அதில் செலக்ட் ஆகி திருவான்ட்ரமில் நடந்த நேஷ்னல்ஸ் மீட்டுக்கு வந்து 400, 800, 1500 ரிலே ஓடினேன். அதில் வந்து 800, 1500 ரிலேயில் கோல்டு மெடல் அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து இனிமேலும் நான் இந்தியாவுக்காக விளையாட போகிறேன். இதுக்காக சப்போர்ட் பண்ண, எங்கள் இவ்வளோ தூரம் ட்ரைனிங் கொடுத்த எங்கள் முனியாண்டி மாஸ்டர், சப்போர்ட் பண்ண, என்கரேஜ் பண்ண பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே thank you.
ஒரு 200 பேருக்கு மேலே வந்து நேஷ்னல்ஸில் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் பொசிஷன் அடித்தது வரைக்கும் ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணது எங்கள் முனியாண்டி மாஸ்டர், சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்கரேஜ் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thank you.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மெடல் வாங்கினது? அடுத்து உங்கள் எய்ம் என்ன?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மெடல்லாம்.